ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பிஎஃப் அக்கௌண்ட் வச்சுக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்துருக்குது. அது என்னென்னா, நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம கேஒய்சி பண்ணும்போதோ, பேங்க் அக்கௌண்ட்டு சேஞ்ச் பண்ணும்போதோ, இல்லை ஃபாதர்ஸ் நேமு, இல்லை மதர்ஸ் நேமு, அப்புறம் ஜாயினிங் டேட்டு, எண்டு டேட்டு போன்ற ஏதாவது நம்ம கரெக்ஷன் பண்ணணும்னா, அது நம்ம எம்ப்ளாயருக்கு அனுப்பி அவங்க அப்ரூவ் பண்ண பின்னாடி தான் நம்ம வந்து ஆன்லைனில் எந்த ஒரு கிளைமும் எதுவுமே பண்ண முடியுது. இதனால் டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து புதுசாக ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. அது வந்து இந்த யூஏஎன் நம்பர் வச்சுருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு அந்த அப்ரூவ்டு கொடுத்துருக்காங்க. அதில் என்னன்னு சொன்னாக்கா, ஒவ்வொரு சிலர் வந்து பிஎஃப் வந்து 2-3 கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய அக்கௌண்ட் வந்து இப்போ ப்ரெசன்ட் கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் கூட அந்த இப்போ ப்ரெசன்ட் கம்பெனிக்கு அதெல்லாம் அனுப்பி அவங்க எம்ப்ளாயர் வந்து ஓகே பண்ணி அப்ரூவ் பண்ணால் தான் நம்ம பண்ண முடியும். இதுக்கெல்லாம் வந்து முக்கியமான சலுகையை கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நியூஸில் வந்திருக்குது. பிஎஃப் கணக்கில் தனிப்பட்ட விவரங்களை இனி எளிதாக மாற்றலாம், டிரான்ஸ்ஃபர் செய்வது எளிது. பிஎஃப் கணக்கில் தனிப்பட்ட விவரங்களை இனி ஆன்லைன் மூலம் எந்த சரிபார்ப்பும் ஒப்புதலும் இல்லாமல் எளிதாக மாற்றும் வசதி கொண்டு வரப்பட்டுள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியில் 7.6 கோடி உள்ள உறுப்பினராக உள்ளனர். இவங்களுக்கு வந்து 2 புதிய சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று வந்து மத்திய அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. ஊழியருடைய கணக்கில் உள்ள மனைவியின் பெயர், தந்தையின் பெயர், திருமண நிலை, பணியில் சேர்ந்த தேதி, விலகிய தேதி போன்ற தனிப்பட்ட விவரங்களை ஆன்லைன் மூலம் நேரடியாக திருத்தவோ மாற்றவோ முடியும். இதுக்கு முன்பு இருந்த தகவல் மாற்றும் போது நிறுவனத்தின் மூலம் சரிபார்க்கப்பட்டு EPFO ஒப்புதல் பெற வேண்டும். இதனால் கால விரயம் ஏற்படும். தகவல் மாற்று வசதி கொண்டு வரப்பட்டுள்ளது. இகேஒய்சி செய்த ஊழியர்கள் ஆதார் கார்டு மூலம் ஒப்புதல் பெறப்பட்டு இப்போ நிறுவனத்தினுடைய அனுமதி இல்லாமல் நேரடியாக இபிஎஃப்க்கு அப்ளை பண்ணி நம்முடைய பணத்தை வித்ட்ரா பண்ணுறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மேலும் பல வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.